ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ தறிக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஆண்டிப்பட்டியில் இருக்க தறி, சக்கம்பட்டி. இது வந்து தறி மிஷினுக்கு போடுற நூல் இதெல்லாம்.
என்ன கலர்?
தாத்தா வந்து புடவை தறியறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
நீங்கள் சுங்கடி சொல்கிறீங்கல்ல, வெள்ளை இதில் போட்டுட்டு கலர் கொடுப்பாங்க. நம்ம நூலை வந்து கலர் போட்டு அதுக்கப்புறம் இது இருக்கும். அதனால இது வந்து இது ஆகாது. அதுதான் வந்து தண்ணியில் ஊற போட்டு ஊற போட்டு தான் போடணும். அதனால் சாயம் போடுறது வந்து இதுலேயே தெரியும். சாயம் போடாத வந்து. ஆனால் அந்த குவாலிட்டி சொல்ல மாட்டீங்களா? இது தான் அந்த காசு ஒவ்வொன்றும் தனித்தனியாக இதாகும். அவங்களோட ப்ராசஸ் வேறு, எங்களோட ப்ராசஸ் வேறு.
பாருங்கள், புடவை வந்து தறி நெஞ்சபடி அப்படியே கிடக்கு. இந்த அண்ணாவோட தறி தான் இது. பூரா காட்டன் சேரீஸ். சேரீஸ் எல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாகவே இருக்குது. இவங்க வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ். அக்கா ஹாய். தாமரை போட்டுருவா. சரி, செலெக்ஷன்லாம் செம்மையாக போயிட்டுருக்கு. ஓகே, இந்த தறிக்கு வாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம ஆசிரமத்துக்கு இந்த அண்ணன் தான் தச்சு கொடுக்குறாங்க. புடவையெல்லாம் நல்லா செம்மையாக இருக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.
ஆமாம்.